இஸ்ரேல் நாட்டை சேர்ந்த ஒரு ஒருத்தருடைய கல்லறை தான் இது. பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்த ஒரு இஸ்லாமியர் ஒருத்தருடைய கல்லறை தான் இது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு கல்லறைகள் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டு வச்சிருக்காங்க. tamil பேசும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய video ல சந்திக்கிறது ரொம்பவே சந்தோஷம். இந்த video ல நாம எதை பத்தி பார்க்க போறோம்டா, இலங்கை trincomalee யில alasgarden என்று சொல்ற இடத்துல இருக்கிற ஒரு British cemetery யை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த செமெட்ரியோட வரலாறு பாத்தீங்கன்னா, இரண்டாம் உலக போர்ல இலங்கையில trincomalee மற்றும் மட்டக்களப்பு போன்ற இடங்கள்ல ஜப்பானியர்களால கப்பலுக்கு குண்டு போடப்பட்டு கொல்லப்பட்டவர்களை தான் இந்த செமெட்ரியில அடக்கம் செய்யப்பட்டிருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்பதாம் தேதி இரண்டாம் உலக போர் காலப்பகுதியில மட்டக்களப்பு மற்றும் trincomalee போன்ற இடங்களுக்கு ஜப்பான் நாட்டிலிருந்து விமானங்கள் மூலமாக குண்டு வீசப்பட்டது. இங்கு பதிமூன்று நாடுகளைச் சேர்ந்த முன்னூற்றி அறுபத்தைந்து கல்லறைகள் காணப்படுது. பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்து ஆகஸ்ட் மாதம் யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. இது பாத்தீங்கன்னா தேவதீசன் என்று சொல்லி ஒருத்தர் அடக்கம் செய்யப்பட்டிருக்குது. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு கல்லறைகள் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டு வச்சிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்டா, குண்டுவெடிப்பு நடந்த சம்பவத்துல ஒருவரை இன்னொருவர் காப்பாற்ற போற நேரத்துல அவரும் இறந்த காரணத்தினால இருவரையும் அந்த பிரிக்கக்கூடாது என்ற காரணத்துக்காக ரெண்டு கல்லறையும் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டு வச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல பிரெடினாண்டஸ் என்று சொல்லி ஒருத்தர் இலங்கையை சேர்ந்த ஒருத்தர் அடக்கம் செய்யப்பட்டிருக்குது. இது பாத்தீங்கன்னா இந்தியாவில் உள்ள ஒரு சோல்ஜர் பாலகிருஷ்ணன் என்று சொல்லி அவரோட கல்லறை தான் இது. இந்த இடத்துல அருள் பிரகாசம் என்று சொல்ற ஒருத்தர் அடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. இந்த இடத்துல அந்தோணி பிள்ளை என்று சொல்ற ஒருத்தர் அடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. இவரும் இலங்கை நாட்டை சேர்ந்தவர், இன்ஜினியர். இது வந்து இஸ்ரேல் நாட்டை சேர்ந்த ஒரு ஒருத்தருடைய கல்லறை தான் இது. இது பாத்தீங்கன்னா விஸ்வாசம் என்று சொல்லி ஒருத்தர் இங்க இன்னைக்கு அடக்கம் செய்யப்பட்டிருக்குது. இவரும் இலங்கையை சேர்ந்தவர், இன்ஜினியர். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்திய நாட்டை சேர்ந்த மூன்று பேர் அடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்தோணி சாமி என்று சொல்லி இந்தியன் ஸ்டேட்டை சேர்ந்த லேபர் ஒருத்தர், அவரோட கல்லறை தான் இது. பார்த்தீங்களா இந்த லைன் ஃபுல்லாகவே இந்தியர்களுடைய கல்லறைகள் தான் காணப்படுது. இந்த கல்லறையில் வந்து இலங்கையை சேர்ந்த எச் பெரேரா என்ற ஒரு சிங்கள ஒருத்தரை புதைக்கப்பட்டிருக்குது. அதே நேரத்தில் இங்கேயும் பீரிஸ் என்று சொல்லி ஒரு ஒருத்தரை புதைக்கப்பட்டிருக்காங்க, சிலோனை சேர்ந்த இலங்கையை சேர்ந்த ஒருத்தர்.
இங்குள்ள கல்லறையில் பேர் இல்லாமல் நாலு கல்லறைகள் காணப்படுது.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆர்மி மெடிக்கல் கோப்ஸ் என்று சொல்லி அரிநூதி சிங் என்று சொல்லி ஒருத்தர் அடக்கம் செய்யப்பட்டிருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு இந்திய நாட்டை சேர்ந்த ஒரு இஸ்லாமியருடைய கல்லறை ஒன்று தான் இந்த இடத்துல காணப்படுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கல்லறை இருக்குது. இவர் வந்து அந்தோணி என்று சொல்லி மெட்ராஸ் லேபர் யூனிட் அவருடைய கல்லறை தான் இது. இதுவும் ஒரு இந்திய நாட்டை சேர்ந்தவருடைய கல்லறை. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே பாப்பு என்று சொல்லி ஒரு ஒருத்தரோட இந்திய நாட்டை சேர்ந்த ஒருத்தரோட கல்லறை உண்டு. இந்த கல்லறை வந்து மதன்ராஜ் ஆரச்சிகே அலோசியஸ் என்று சொல்லி ஒரு இலங்கை நாட்டை சேர்ந்தவருடைய ஒரு கல்லறை இது. இந்த நாலு கல்லறைகள் இங்கே தனியாக வச்சுருக்கிறாங்க. இது வந்து இந்திய நாட்டை சேர்ந்த இஸ்லாமியர்களுடைய கல்லறை என்று சொல்லி சொல்கிறாங்க. இந்த இடத்துல பர்மிஸ் ஒருத்தரோட கல்லறை காணப்படுது. இதுவும் இலங்கை நாட்டை சேர்ந்த சிறிசேனா என்று சொல்கிற ஒருத்தருடைய கல்லறை தான் இது. இது வந்து பேராதினிய பொட்டானிக்கல் கார்டன் ஊடாக தான் இந்த கல்லறையை பராமரித்து கொண்டு வராங்க. இதுக்கு வந்து ஃபண்ட் வந்து வெளிநாட்டில இருந்து அவங்க டொனேட் பண்ணி எங்களுடைய இங்கே பேராதினிய கா பொட்டானிக்கல் கார்டு கார்டு ஊடாக இந்த கல்லறைகளை பராமரித்து நடத்தி கொண்டு வராங்க. இந்த கல்லறைக்கு நவம்பர் பதினோராம் தேதி இங்கே வந்து அஞ்சலி செலுத்தி வராங்க. இந்த கல்லறையில் புதைக்கப்பட்ட புதைக்கப்பட்டவர்களுடைய உறவினர்கள் வந்து வெளிநாடுகளில் இருந்து அவங்களும் சில சில நேரங்களில் இந்த கல்லறைகளை வந்து பார்க்குறதுக்காக வர்றாங்கன்னு சொல்லி இங்கே உள்ள இதை பராமரிக்கிறாக்கள் சொன்னாங்க. பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்த ஒரு இஸ்லாமியர் ஒருத்தரோட கல்லறை தான் இது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு கல்லறை இருக்குது. ஒரு கல்லறை வந்து இப்படி மேல் இது தட்டையாக காணப்படுது, பார்த்தீங்களாண்டா தட்டையாக காணப்படுது. இந்த இந்த கல்லறை வந்து ஒரு சின்ன கட்டொண்டு வந்த மாதிரி இருக்குது. இது என்ன காரணம்ண்டா, இது வந்து இரண்டாம் உலகப் போரில் யுத்தத்தால் இறந்தவர்களுடைய கல்லறை தான் இது. இது அந்த காலப்பகுதியில் நோயினால் பாதிக்கப்பட்டு இறந்தவர்களுடைய கல்லறை தான் இது. ஸோ நாங்கள் இப்போ வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த video உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக அமையும் என்று நான் நம்புகிறேன். video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த video உங்களால் பார்க்க முடியும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். டாடா, பாய் பாய்.